ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம நேத்தே பார்த்தோம், மயிலோட அம்மா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள உங்களுக்கு தெரியாத என் பொண்ணு வந்து இப்படி நிறுத்திட்டீங்களே அப்படின் போது நம்ம சரவணன் கோவப்பட்டு கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது மயிலோட அம்மாவுக்கு. என்ன அவன் கட் பண்ணிட்டான், இரு அவனை இன்னைக்கு ஒன்று இல்லைன்னு பண்ணுறேன் அப்படின்னு மறுபடியும் ஃபோன் பண்ண போகிறாங்க. அப்போ மயிலோட அப்பா சொல்கிறாரு, இங்கே பார், இதெல்லாம் எப்படி பேசணும் அப்படின்னா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி பேசணும், இப்போ நான் பேசுகிற பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணுறாரு. அண்ட் ஃபோன் பண்ணிட்டு சொல்கிறாரு, மாப்பிள்ள எங்கள் பொண்ணை நாங்கள் ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம், அவளுக்கு ஒன்றுமே தெரியாத பிள்ளை, அதனால அவள் ஏதோ தப்பு பண்ணி, உங்ககிட்ட என்ன காசு இல்லையா, உங்களுக்கு எவ்வளோ மாப்பிள்ள வேணும், மொத்தம் என்ன இருபத்தாறாயிரமா இருபத்தாயிரம் வேணுமா, இல்லை ஐம்பதாயிரமா நான் உங்களுக்கு போட்டு விடட்டுமா, இதுதானே உங்கள் நம்பரு, உங்கள் நம்பருக்கு நான் வேணா போட்டு விடட்டுமா, உங்ககிட்ட காசு இல்லை, என் பொண்ணை சந்தோஷமா பார்த்துக்கணும், என் பொண்ணு ஆசைப்பட்டதெல்லாம் கேட்டு வாங்கி கொடுக்கணும் அப்படின்போது உங்களுக்கு காசு தானே பிரச்சனை, நான் போட்டு விடுறேன் அப்படின்ற மாதிரி கௌரா கெத்து காமிச்சிட்டு இருக்காரு. பட் இந்த இடத்துல சரவணனுக்கு கஷ்டமா இருக்கு. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்டாட்டிக்கு அவ கேட்கறது கூட என்னால் செஞ்சு கொடுக்க முடியலையே, அதுக்கு அவங்க அப்பா செய்யணுமா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரிஸ்டேஜ் இஷ்யூ இங்கே கிரியேட் ஆகுது. ஸோ நம்ம சரவணன் சொல்றாரு, மாமா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் காசுலாம் அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. ஸோ மயிலோட அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியோ நம்ம பொண்ணை நம்ம ஆசைப்பட்ட மாதிரி அனுப்பி விட்டுட்டோம், ஸோ அவனும் கௌரவம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பொண்ணை கண்டிப்பாக எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடுவான்ற ஹாப்பியாக இருக்காங்க. பட் இங்கே இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ நம்மளோட சரவணன் கேட்குறாரு, வேறு ஏதாவது ஹோட்டல் இருக்கான்னு பாரு அப்படின் போது எந்த ஒரு ஹோட்டல் நீங்கள் புக் பண்ணனாலும் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா வருது. ஸோ மூணு நாளைக்குன்னு போது மொத்தம் ஏழாயிரமா ஆகும். ஸோ ஏழாயிரமாவது வேணும் அப்படின்னா இவங்க கிட்ட வெறும் அஞ்சாயிரம் தான் இருக்கு. ஸோ சரவணன் என்ன பண்றாரு அப்படின்னா உடனே பழனி மாமாக்கு ஃபோன் பண்றாரு. ஆனால் பழனி மாமா கடையில் பயங்கர பிஸியாக இருக்கார், அவரால் பேசவே முடியல. இரு சரவணா அப்புறம் பேசுறேன்ட்டு வச்சிடுறாரு. செந்திலுக்கு கால் பண்ணாலும் செந்திலும் பிக் பண்ணல. ஸோ சரவணன் அடுத்த என்ன பண்றாருன்னா கதிருக்கு கூப்பிட்டு நடந்த எல்லாத்தையும் என்ன ப்ராப்ளம் நடந்தது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ கதிர் வந்துட்டு சரி ஆனால் நீ கவலைப்படாத, உனக்கு என்ன இன்னும் இருபத்தோராயிரம் தானே தேவை, நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்றாரு. சரவணன் வந்துட்டு டேய் நான் உன்கிட்ட காசுக்காகலாம் ஃபோன் பண்ணல, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல உன்ட்ட, அதனால தான் கேட்குறேன் அப்படின்போது இல்லை இல்லை நீ அண்ணியை கூட்டிட்டு அதே ஹோட்டலில் போய் தங்கணும், அதுதான் கெத்து அப்படின்றாரு. டே கிறுக்கு பயலே, நீ பெரிய தியாகி தான், அது எங்களுக்கு தெரியும், இப்போ காசுக்காக நீ எதையாவது ரெடி பண்ண போய் அது மறுபடியும் ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகணும், அதுக்காக தான் இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இருபத்தாறாயிரம்ன்றது சாதாரண காசு இல்லை, அதே ஹோட்டலில் தான் போய் தங்கணுமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு காசை கொடுத்து வேற ஹோட்டலில் தங்கலாம் போது ஆஹா அதெல்லாம் இல்லைன்னா நீ அந்த கா அதே ஹோட்டலில் தான் தங்கணும், அதுதான் உனக்கு கெத்து அப்படின்றாரு. ஸோ இவர் போய் ரெடி பண்ணுறாரு. வீட்டில் வந்து அவரோட ரூமில் போய் பார்க்குறாரு, அவரோட ஷர்ட்டு பேண்ட்டுன்னு எல்லாத்துலையும் சேர்த்து வச்சு பார்த்தா ஒரு அஞ்சாயிரம் ரூபா தான் நம்ம கதிர்கிட்ட இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம், அம்மாட்ட போய் சொல்லலாமா அப்படின்னு கிச்சனில் போய் பார்க்குறாரு. அம்மா அங்கே வேர்த்து விறுவிறுக்க சமைச்சிட்டு இருக்காங்க. சரி அம்மாட்ட என்ன சொல்றது அப்படின்ட்டு அம்மாட்ட ஒரு டவலை கொடுத்துட்டு தொடச்சிக்கோங்க, ஒரு கிச்சனில் ஃபேனை போட சொன்னா கேட்க மாட்டீங்க, சரி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அடுத்ததாக வந்து இங்கே ராஜி மீனா இவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த இடத்துல நின்று அப்படியே கால்குலேட் பண்ணிக்கிட்டே நிற்கிறார். இன்னும் பதினாறாயிரம் நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ மீனா ராஜி கேட்குறாங்க, என்ன என்ன கோட்டை பிடிக்கிறதுக்கு ஏதோ கால்குலேட் பண்ணிட்டு இருக்க அப்படின் போது இப்போ சொன்னா மட்டும் நீ என்ன பண்ண போற ராஜி கேட்குறாரு. சொன்னா என் பிரச்சனை உன்னால் சால்வ் பண்ண முடியுமா போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கிட்ட மீனாட்டி எதுவும் சொல்லலை, வெளியே போயிடுறாரு.
போகும்போது கரெக்டாக செந்தில் ஃபோன் பண்ணுறாரு. செந்தில் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, டே கதிர் எனக்கு வந்து அண்ணன் கால் பண்ணிச்சு, உனக்கு கால் பண்ணிச்சா அப்படின்னு கேட்கும்போது கதிர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. என்ன பிரச்சனை சரவணன் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ சரி நம்ம எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அண்ட் கதிர் அடுத்ததாக என்ன எடுக்கிறார் அப்படின்னா அவரோட ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் கால் பண்ணி எப்படியாவது அந்த காசை அரேஞ்ச் பண்ண முடியுமா ஹெல்ப் கேட்குறாரு. அண்ட் கதிரோட ஒரு ஃப்ரெண்டு வந்து அஞ்சாயிரம் ரூபா கொண்டு வந்து கொடுக்குறாரு. டே என்கிட்ட இவ்வளோ தாண்டா இருக்குது, நீ கேட்குற காசு என்கிட்ட இல்லை, இந்த அஞ்சாயிரம் கொடுத்துட்டாரு. ஸோ ஆல்ரெடி கதிர்கிட்ட ஒரு அஞ்சாயிரம், இப்போ அவரோட ஃப்ரெண்டு சேர்த்து பத்தாயிரம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அண்ட் மாமா பழனி மாமாவும் வராரு. பட் அவர்கிட்ட எந்த காசும் இல்லை. பழனி மாமாக்கு இந்த பிரச்சனைன்றது மட்டும் தெரியுது. சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல நம்ம செந்தில காமிக்கிறாங்க.
சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறார்.
அண்ணா என்னாச்சு, அவன் கதிர் எல்லாத்தையும் சொன்னான், நீ எதுக்கும் கவலைப்படாதண்ணா, நான் வந்து எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணுறேன் அப்படின்போது, டே எப்படா நீ ரெடி பண்ணும்போது இன்னும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணனா அதுக்குள்ளே நான் காசை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. அண்ட் அங்கே பார்த்தோம்னா நம்மளோட சரவணன் அண்ட் தங்கமயில். ஸோ தங்கமயிலுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அப்படியே நின்று அழுகுறாங்க. மாமா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாமா, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது மாமா, எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு. எனக்கெல்லாம் வர்ற கோவத்துக்கு பலார்னு ஒன்று விட்டுலாமான்னு தோணுது. நீ பண்ண தப்பு, நீ பண்ணதுனால இன்னைக்கு நடு தெருல தெரியாத ஊர்ல வந்து நிற்கிறோம். அங்கே நின்னதும் இல்லாமல் அந்த பையனை இன்னும் டென்ஷன் ஆக்குற மாதிரி எனக்கு அசிங்கமாக இருக்கு, என்னால் இங்கே நிற்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சீன் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ தங்கமயில் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நம்ம அம்மா அப்பா பேச்சு கேட்கலாம், ஓகே அது சூப்பர் தான். ஆனால் நம்ம அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம தப்பு பண்றோம், அந்த தப் தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது யாருன்னா உன் புருஷன் தான். சரவணன் நான் தங்கமயில் தான் இன்னைக்கு நடு ரோட்டில் நிற்கிறாங்க. ஸோ அம்மா பேச்சு அப்படி பிளைண்டாக நம்ம நம்பக்கூடாது அப்படின்றத தங்கமயில் புரிஞ்சுக்கணும். பட் அதுங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டா கதை முடிஞ்சு போயிருமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ பாப்போம் இன்னும் தங்கமயிலால் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.